ஒரு பொது தகவல். அதாவது சில பேர் நைட்டில் தூக்கம் வராதவங்க, நைட் ஷிஃப்ட்டு பார்க்குறவங்க, நைட்டில் கண்ணு முழிச்சு வண்டி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி நைட்டில் வேலை பார்க்குறவங்க, பகலில் நல்லா தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, காலையில் நீங்கள் எப்போ ஷே தூங்கணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம நல்லா குளிச்சிடணுங்க. குளிச்சிடணும்னா தலையும் சேர்ந்து குளிக்கணும். தலையை வந்து நல்லா குளிர வைக்கணும். அதாவது தண்ணி ஒரு ஒரு மக்கில் மொண்டு குளிக்கிறவங்க ஒரு பத்து ஜக்கு பொறுமையாக தலையில் தண்ணி ஊற்றுங்க. சிறு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்ற ஊற்ற நம்ம உச்சி மண்டையானது குளிர்ச்சி அடையணும். இந்த அது ஏன் அப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூளை நரம்புகள் அனைத்தும் இந்த நைட்டு ஃபுல்லாக நீங்கள் கண்ணு முழிச்சிருக்கிறதுனால கொஞ்சம் வீக்கம் கொடுக்கும், ஹீட்டு அதிகமாக இருக்கும். நம்மளுடைய அனைத்து சக்திகளும் இந்த உச்சந்தலையில் தான் வந்து நிற்கும். இதை குளிர வச்சாலே ஆட்டோமேட்டிக்காக நல்ல அமைதியான ஆழ்ந்த உறக்கம் வரும். இது ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அருவிங்களில் கொஞ்ச நேரம் நம்ம குளிச்சுட்டு வந்தாலே ஒரு டயர்டு கொடுக்கும், ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து அதுக்கப்புறம் ஒரு உறக்கத்தை கொடுக்கும் இல்லைங்களா? அந்த அடிப்படையில் தான் இதை நான் தினமும் குளிச்சிங்கன்னா நல்லா தூக்கம் வரும்.